வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து வாழை அப்படிங்கிற பூவை பற்றி பார்க்க போகிறோம். வாழை அப்படிங்கும்போது அதை நம்ம சூடிக்கொள்வது இல்லை, சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகின்றோம். ஆனாலும் கபிலர் இதனை இந்த பெண்கள் குவித்து விளையாடிய மலர் அப்படிங்கும்போது இதையும் 50வது மலராக வைத்து அவர் இந்த பூமாலையை தொடுத்திருக்கின்றார். ஏன்னா தமிழர்களோட கலாச்சாரத்தோடும் பண்பாடோடும் ஒன்றிவிட்ட ஒரு மரம், பழம் இல்லை பூ அப்படிங்கும்போது இந்த வாழை இன்றியமையாதது அப்படிங்கிறதுனால அதையும் இந்த பட்டியலில் சேர்த்திருக்கிறார் அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. இந்த வாழை அப்படிங்கும்போது அதன் பூர்வீகம் இந்தியாவாக இருக்க வேண்டும், மேலும் குறிப்பாக தமிழகமாக இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். மேலும் தமிழர்களின் முக்கணிகளில் ஒன்று இந்த வாழை அப்படிங்கிற இந்த பழம். இந்த வாழை அப்படிங்கும்போது எந்த ஒரு தெய்வீக சடங்காக இருக்கட்டும், திருவிழாக்களாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள், திருமணம் போன்ற நிகழ்வாக இருக்கட்டும், அந்த வாழை மரம் கட்டாமல் நம்ம எதையும் தொடங்குவது இல்லை. அதனால தமிழர்களோடு ஒன்றிவிட்ட ஒரு மரம் இந்த வாழை மரம் அப்படின்னு குறிப்பிடலாம். மேலும் தெய்வத்திற்கு படைக்கப்படும் பழங்களுள் முக்கியமாக இந்த வாழை மற்றும் தேங்காய் இருப்பதை நாம் அறிய முடிகின்றது. ஒரு அர்ச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு தெய்வ சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், முக்கியமாக இந்த வாழையையும் இந்த தேங்காயுமே நம்ம எல்லாத்துமே தெய்வ சடங்காக இருக்கட்டும் இல்லை திருமணங்களையா இருக்கட்டும், முக்கியமாக இந்த வாழையும் தேங்காயும் பயன்படுத்தப்படுகிறது. அது ஏன்னு பார்த்தோம்னா, மிச்ச பழங்களை எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கொட்டையிலிருந்து வருகின்றது. அந்த கொட்டையை நம்ம சாப்பிட்டு அதை தூக்கி போட்டிருப்போம். அது ஒரு எச்சல் படிந்த ஒன்று, அதுலேருந்து தான் மரம் வருது. இருந்தாலும் அதுல ஒரு பாதகமும் இல்லை. இருந்தாலும் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாழை அப்படிங்கும்போது குருத்திலிருந்து வருது, அதுல துளி கூட அந்த எச்சல் படுதல் இல்லை. அப்படிங்கும்போது அந்த வாழை அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படைத்தார்கள் அப்படின்னு நம்ம காண முடிகின்றது. மேலும் இந்த வாழை அப்படிங்கும்போது இதன் பெயர் காரணமே ஒரு சுவாரஸ்யமாக அழகாக இருக்கின்றது. உயிரை காத்து வாழ வைக்கும் தன்மை உடையதால் இதற்கு வாழை அப்படின்னு பெயர் வந்ததாக நம்ம அறிய முடிகின்றது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு ஒரு குறப்பிரசவம் அப்படின்லாம் நடந்ததுன்னா இன்குபேட்டர் அப்படிங்கிற ஒரு இதுல கருவியில இந்த குழந்தை வைப்பதை நாம அறிந்திருக்கின்றோம். ஆனா பூர்வ காலத்துல, ஆதி காலத்துல இந்த இன்குபேட்டர் அப்படிங்கும்போது இந்த வாழை இலை தான் அந்த குழந்தையை பாதுகாக்கக்கூடிய ஒரு இன்குபேட்டராக இருந்ததை நம்ம அறிய முடிகின்றது. ஒரு வாழை இலையை போட்டு அதன் மேல குழந்தையை படுக்க வச்சிருவாங்க. அதுக்கு மேல இன்னொரு வாழை இலையை போட்டு ஒரு மூடின மாதிரி வச்சு அப்படி அந்த குழந்தையை பாதுகாத்தார்கள் அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. அதனால நேச்சுரல் இன்குபேட்டராக இந்த வாழை இலை இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. மேலும் ஒரு தீக்காயம் எல்லாம் பட்டாலுமே இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் கூட இந்த தீக்காயம் இல்லாமல் பட்டாலும் நம்ம என்ன பண்றோம்னா அந்த வாழை இலையில அப்படி சுத்தி வைக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகின்றது. அப்படி நம்ம உயிரை பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு மரமாக இந்த வாழை அப்படிங்கும்போது அதோட எல்லாமே ஒரு மருத்துவத்தன்மை உடையது.
தண்டா இருக்கட்டும், பூவா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், எல்லாத்திலுமே மருத்துவத்தன்மை இருக்கின்றது. அதனால நமது வாழ்வை செம்மைப்படுத்தக்கூடிய, நம்மை வாழ வைக்கக்கூடிய மரமாக இருப்பதால் இதற்கு வாழை அப்படின்னு பெயர் வந்ததாக நாம அறிய முடிகின்றது. இப்படிப்பட்ட வாழை அப்படிங்கும்போது சங்க இலக்கியங்களில் நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றது இந்த வாழையை பற்றி. ஆனால் நம்ம ஒரு 5-6 விஷயத்தை மாத்திரம் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இப்போ இலக்கியங்கள்லேருந்து இந்த வாழையை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல பழமொழி 400 அப்படிங்கிறதுலேருந்து ஒரு அழகான பாடல். இருகயல் உன்கண் இளையவளை வேந்தன் தருக என்றாள் தன்னையரும் நேரார் தெருவரைந்து பாலித்தோல் வட்டித்தார் காண்பாம் இனிது அல்லாள் வாழைக்காய் உப்புரைத்தல் இல் அப்படின்னு ஒரு அழகான பாடல். இதுல இரண்டு கயல் மீன்கள் போல இரண்டு கண்களை ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருப்பதை போல இருக்கும் இரண்டு கண்களை உடைய ஒரு அழகான பெண்ணை ஒரு வேந்தன், ஒரு அரசன் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்கின்றான். அப்பொழுது அவனது தந்தையோ தமையனாரோ தர மறுத்து விடுகிறார்கள். அப்படி அவர்கள் மறுக்கும் போது அந்த அரசன் தோலை தட்டி கொண்டு அவர்களை போருக்கு அழைக்கின்றான். எப்படி அந்த வாழைப்பழம் இனிக்கும் அல்லது வாழைக்காய் துவர்க்கும், ஆனா இந்த வாழைக்காய் எப்பவுமே உப்பு உரைத்தல் இல், உப்பாக இருக்காது. அப்படி இந்த வீரகுலத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அதனால அவன் தோலை தட்டி கொண்டு அவர்களை போருக்கு அழைக்கின்றான் அப்படின்னு இந்த அழகான ஒரு கருத்து இந்த பாடல் மூலம் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. இதுல வாழைக்காய் உப்பு உரைத்தலில் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அடுத்து குறுத்தொகையிலிருந்து ஒரு பாடல். சோலை வாழை சுரி நுகும்பு இணைய அணங்கு உடை இருத்தலை நீவலின் மதனழிந்து மயங்கு துயர் உற்ற மையல் வேலம் உயங்கு உயர் மடப்பிடி உகுபுறம் தைவர ஆம் இலி சிலம்பின் அரிது கண்படுக்கும் மாமலை நாடன் அப்படின்னு இங்க தலைவன் நாட்டின் சிறப்பை கூறும் இடத்துல இந்த பாடல் கூறப்படுகின்றது. இதுல கூறும் இடத்துல அந்த சோலையில் உள்ள வாழை மரத்துல யான் யானை வந்து தலையை முட்டி சொரிந்து கொள்கின்றது. அதனால அந்த வாழையின் குருத்துக்கு தான் வருத்தமே தவிர அந்த யான் யானையின் அரிப்பு நீங்கியதாக தெரியவில்லை. அதனால் அதன் வலிமை இழக்கின்றது. அப்பொழுது அந்த பெண் யானை வந்து அந்த யான் யானையை தடவி கொடுக்கின்றது. அப்படி தடவி கொடுக்கும் போது அது அப்படி உறங்கிற்று அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அப்படிப்பட்ட வளமுடைய மலைநாடன் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இங்க குறிப்பிடும் இடத்துல துரி நுகும்பு, அதாவது நுகும்பு அப்படிங்கும்போது வாழை குருத்துக்கு நுகும்பு அப்படின்னு பெயர் இருந்தது, சங்க காலத்துல பெயர் இருந்தது. இந்த பாடல் மூலம் நமக்கு அறிய முடிகின்றது. அதனால அந்த வாழை குருத்தை பத்தியும் சங்க காலத்துல பாடல் அமையப்பட்டிருக்கின்றது. அடுத்து புறநானூற்றிலிருந்து ஒரு அழகான பாடல். புறநானூற்றிலிருந்து 168வது பாடல். சற்று பெரிய பாடல் தான். அதனால அந்த கருத்தை மாத்திரம் இங்க குறிப்பிடுகின்றேன். இந்த பாடலில் குறிப்பிடும் இடத்துல இது வந்து ஊரா குதிரை அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்தோம், குதிரை மலை. அந்த குதிரை மலையின் தலைவனான கொற்றன் அப்படிங்கிறவன தலைவனை பத்தி பாடுகின்றார் கருவூர் கதப்பிள்ளை சாத்தனார் அப்படிங்கிறவர். அவர் அந்த கொடையின் சிறப்பை இங்க குறிப்பிடும் இடத்துல அவர் கூறும் இடத்துல அந்த ஊர் எப்படிப்பட்டதுன்னு கூறும் இடத்துல இந்த காட்டு பன்றிகள் எல்லாம் அந்த காந்தல் கிழங்கு அப்படி கிண்டி உட்கொள்கின்றது. அதனால அது உழுத பூமி மாதிரியே இருக்கான். கேளல் உழுத பூலி அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த இடத்துல அந்த குறவர்கள் அவங்களுக்கு உழுவதற்கு அவசியம் இல்லை. அதனால சிறுதினையை அவர்கள் விதைக்கின்றார்கள். அந்த சிறுதினை வளர்கின்றது. அதை வந்து காட்டு மாடுகள் அதை உண்கின்றது. அப்படி உண்டு அது பாலை பொழிகின்றது. அந்த தீம்பாலை கொண்டு அந்த மான் கறியை அவர்கள் சமைத்தார்கள். மேலும் சந்தன கட்டையை பயன்படுத்தி அந்த மான் கறியை சமைத்தார்கள் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. மேலும் ஒரு புலவு, ஒரு அரிசியில பொங்கல், அந்த மாதிரி ஒரு சாதமும் பண்ணி அவர்கள் வந்த வறியவர்களுக்கு இல்ல விருந்தினருக்கு படைத்தார்கள் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடப்படுகின்றது. அப்படி கூறும் இடத்துல செழுங்கோல் வாழை அகல் இலை பகுக்கும் அப்படின்னு இந்த அகலமான வாழை இலையில அவர்கள் பகுத்து உண்டார்கள் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. ஆக இன்றைக்கு நம்ம வாழை இலையில சாப்பிடுறோம், அதே பழக்கம் சங்க காலத்திலிருந்தே தொன்று தொட்டு வளர்ந்திருக்கிறது அப்படின்னு இந்த பாடல் மூலம் அறிய முடிகின்றது. நிறைய பாடல்களை இதே கருத்து நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதனால வாழை இலையில சங்க காலம் தொட்டே நம்ம உணவு அறிந்தது நம்ம அறிய முடிகின்றது. மேலும் இந்த பாடலில் கூறும் இடத்துல நீ மாத்திரம் கொடைவள்ளல் இல்லை, இந்த ஊரே இந்த கொடைத்தன்மை உடையது. அப்படிப்பட்ட உன் பெருமையை நான் வந்து தமிழகம் முழுவதும் சென்று யாரெல்லாம் கொடை ஈயாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எடுத்து கூறுவேன் அப்படின்னு இந்த பாடல் அழகாக குறிப்பிடுகின்றது. இங்க கூறும் இடத்துல வையக வரப்பில் தமிழகம் கேட்ப அப்படின்னு இங்க தமிழகம் அப்படிங்கிற சொல் இந்த பாடல்ல நமக்கு கிடைக்கப்படுகின்றது. இப்படி இந்த வாழை இலையிலே நம்ம சமைத்து உண்டதை நாம இந்த பாடல் மூலம் அறிய முடிகின்றது. அடுத்தது வாழைப்பூவை பற்றி நம்ம பார்க்கலாம். வாழைப்பூ அப்படிங்கும்போது அந்த மகளிர் கூந்தலின் மயிர் முடிப்பு எப்படி போட்டுக் கொண்டிருப்பார்களோ அந்த தோற்றம் எப்படி இருக்குமோ அப்படி அந்த வாழைப்பூ தோற்றம் இருக்கும் அப்படின்னு புலவர்கள் கற்பனை பண்ணி கூறியிருக்கிறார்கள். வாழைப்பூ என பொழிந்த ஓதி அப்படின்னு சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுகின்றது. அதே போல நற்றிணையும் வாழை ஈன்ற வை ஏந்து கொழுமுகை மெல் இயல் மகளிர் ஓதி அன்ன பூவோடு துயல் வரும் அப்படின்னு நற்றிணையும் இதே கருத்தை குறிப்பிடுகின்றது. அதனால இந்த வாழைப்பூ அப்படிங்கும்போது ஒரு கூந்தல் மலர் அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. மேலும் பெண்கள் எல்லாம் அந்த வளையலை உடைத்து கொண்டு அந்த யாராவது இறந்தார்கள் அப்படின்னா அன்றைய காலத்திலேயே அது அந்த மாதிரி அழுதார்கள் அப்படிங்கிறது புறநானூற்றிலிருந்து நம்ம அறிய முடிகின்றது. அந்த பரிசிலருக்கு வரையாது வழங்கும் வெளிமான் அப்படிங்கிற ஒரு மன்னன் இறந்து விட்டான். அவன் பிரிவை ஆற்றாது அழும் மகளிர்கள் அந்த வளையல்கள் உடைந்து கொண்டு அழுகிறார்கள். அந்த கருத்து இந்த புறநானூற்று பாடல்ல வாழைப்பூவின் வளைமுறி சிதற அப்படின்னு அந்த வாழைப்பூ அப்படி சிதறி விடுவதைப் போல அந்த வளையல்கள் உடைந்து சிதறுவதாக இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. இப்படி வாழைப்பூவை பற்றி நிறைய பாடல்கள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. ஆனால் ஒரு அழகான கற்பனையை நம்ம இந்த வாழைப்பூவை கொண்டு நம்ம பார்க்கலாம். ட்ரெயின்ல இருந்து ஒரு மகனை பெற்றெடுத்த தாய் இப்படி அந்த முளையை பற்றி கொண்டு அந்த குழந்தைக்கு அந்த தாய்ப்பால் கொடுப்பாளோ அப்படி காந்தல் பூ வந்து அந்த வாழைப்பூவில சுற்றி கொண்டிருக்கின்றது. அப்படி அந்த காட்சியை பார்த்த அந்த கவிஞர் இப்படி ஒரு அழகான கற்பனையை இங்கே நமக்கு கொடுக்கின்றார். புதல்வன் ஈன்ற பூங்கண் மடந்தை முளைவாய் உருக்கும் கைபோல் காந்தல் குலைவாய் தோயும் குழு மடல் வாழை அம்மடல் பட்ட அருவித்தீம் நீர் செம்மௌக மந்தி ஆறும் நாடு அப்படின்னு அந்த முளையை பற்றி கொண்டு எப்படி பெண்கள் பால் கொடுப்பார்களோ அப்படி அந்த வாழைப்பூல அந்த காந்தல் அப்படி சுற்றி கொண்டிருப்பது அப்படிங்கிறது முன்னாடி நம்ம பார்த்தோம். காந்தல் அப்படிங்கும்போது பெண்களின் விரல்களுக்கு ஒப்புமை செய்யப்பட்டது. அதனால அந்த காந்தல் இங்கே விரல்களாக ஒப்புமை செய்யப்பட்டு இங்கே கூறப்படுகின்றது. அதே கருத்து நற்றிணை 185வது பாடலையும் கிடைக்கப்படுகின்றது. படுநீர் சிலம்பில் கழித்த வாழை கொடுமடல் ஈன்ற கூர்வாய் குவிமுகை ஒள் இலை மகளிர் இலங்கு வளை தொடுவும் மெல்விரல் மோசை போல் காந்தல் வள் இதழ் தோயும் வான்தோய் வெற்ப அப்படின்னு இங்கேயும் கிட்டத்தட்ட அதே கருத்து நமக்கு இங்கே கிடைக்கப்படுகின்றது. இப்படி இந்த வாழைப்பூவும் நிறைய பாடல் பெற்றிருக்கின்றது. அடுத்தது அந்த வாழைப்பூ அந்த மடல்களெல்லாம் அப்படியே பிச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்டு மாத்திரம் இருக்கும். அந்த தண்டு எப்படி இருக்கும்னா அந்த மானின் கொம்பு போல இருக்கும்னு ஒரு அகநானூற்று பாடல் நமக்கு குறிப்பிடுகின்றது. குவிமுகை வாழை வான்பூ ஊழ் உருபு உதிர்ந்த ஒளி குலை அன்ன திரி மறுப்பு ஏற்றோடு அப்படின்னு இந்த அகநானூற்று பாடல் இந்த வாழைப்பூவோட தண்டு அந்த மானின் கொம்பு போல இருப்பதாக இங்கே குறிப்பிடுகின்றது. மேலும் இப்போ நமக்கு செவ்வாழை அப்படின்லாம் இருக்கு. சங்ககாலம் தொட்டே இந்த செவ்வாழையெல்லாம் இருந்தது நமக்கு அகநானூறு குறிப்பிடுகின்றது. சிலம்பில் போகிய செம்முக வாழை அலங்கள் அம் தொடு அசைவழி உருதொறும் பள்ளி யானை பருகு புறம் தைவரும் நல்வரை நாடனோடு அருவி ஆடியும் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அதாவது அந்த காற்றுல அந்த செவ்வாழை அப்படி ஆடி அசைக்கும் போது அந்த யானையின் முதுகை தடவை கொடுக்கின்றதாம். அப்படி இங்கே இந்த செவ்வாழையை பற்றி குறிப்பு அகநானூற்றில் கிடைக்கப்படுகின்றது. மேலும் பெரும்பாணாற்றுப்படையிலிருந்து ஒரு அழகான பாடல். தாழ் கோல் பலவின் சூழ் சுலை பெரும்பழம் வீல் இல் தாளை குளவி தீம் நீர் கவைமுளை இரும் பிடி கவுள் மறுப்பு ஏய்க்கும் குலைமுதிர் வாழை கூனி வெண்பழம் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இப்ப வாழையில செவ்வாழை இல்ல பச்சை வாழைப்பழம் அப்படின்லாம் இருக்கு. ஆனா அதை விட்டா மஞ்சள் வாழைப்பழம். அந்த மஞ்சள் வாழைப்பழத்தை அந்த தோலி உரிச்சா அந்த பழம் எப்படி இருக்கு, வெண்மையாக தான் இருக்கு. அதனாலதான் இங்க வெண் பழம் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இப்படி இந்த வாழை அப்படின்னு எடுத்தும்போது நிறைய பாடல்கள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு எல்லாத்தையுமே பற்றி சங்க இலக்கியங்கள பாடல் இருக்கு. தமிழர்களின் வாழ்வில் ஒரு இன்றியமையாத ஒரு மலராக, ஒரு பழமாக இந்த வாழை அமைந்திருக்கின்றது. மலர்கள் மேலும் மலரும், ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.